நமது புதுயுகத்தில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு நிகழ்ச்சிகள்.
இன்றைய சூழல்ல பக்தியும் பண்பாடும் நிறைந்திருக்கிறது, இந்த பக்கம் குறைந்திருக்கிறதுன்னு பேசுறவங்க.
பாரம்பரிய உடை உடுத்தி தேங்காய் பூ பழத்தோட பண்பாடு மாறாம பக்தியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடியவர்கள் சார் எங்களுடைய மக்கள்.
நடுவில் இன்றைய பக்தி பரிகாரத்திலும் பயத்திலும் நீங்க சொல்ற லஞ்சம் என்கின்ற தரகிலையும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. மனமுருகி இருக்கின்ற பக்தி இன்று குறைந்திருக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது.
இந்தியா அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இறையாண்மை உள்ள நாடு. ஆனா பாருங்க, இந்த 3 பேரு வந்திருக்கிறாங்க, பக்தி இல்லையா, பண்பாடு இல்லையா, அது இந்தியாவில உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே.
விநாயகர் சதுர்த்தின்னு சொன்னதும் பக்தியால் நிறைந்த நம் மக்கள் மனதில் முதல்ல பிள்ளையாரா வருவாரு, முதல்ல கொழுக்கட்டை தான் வரும். நம்ம சாப்பாட்டுக்குன்னே விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பக்தி அப்படியே ததும்புதுன்னு பேசப்படாது.
அண்ணா சிங்காரவேல் தலைமையில் பிரபல பேச்சாளர்கள் பங்கு பெற்ற சிறப்பு பட்டிமன்றம் காலை 8 மணிக்கு.